அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவுமே முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை திருநாளான பொங்கல் திருநாள் அன்று நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்களை பற்றியும், அன்றைய தினத்தில் பூஜைகளை எந்த நேரத்தில் வந்து செய்யணும், அதேபோல் ஐந்து பொருட்களை முக்கியமாக அந்த நேரத்தில் நீங்கள் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து பூஜைகளை செய்யணும். அந்த ஐந்து பொருட்கள் என்னென்ன, அதேபோல் அந்த பூஜை நேரத்திற்கான நேரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைகளும் பார்த்து பயனடையுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மற்றொரு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
தை திருநாளான பொங்கல் திருநாள் ஜனவரி பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிறக்க இருக்கிறது. விவசாயங்கள் செழிக்க ஊர் மக்கள் எல்லாருமே பஞ்சங்கள் இன்றி வாழ சூரிய பகவான் அருள் புரிந்தால் அவரை கௌரவிக்கக்கூடிய விதமாக நாடு முழுவதுமே மக்களால் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய ஒரு நாளாக பொங்கல் பண்டிகை இருந்து வருகிறது. விவசாயங்கள் செய்பவர்கள் மட்டும்தான் பொங்கலை கொண்டாட வேண்டும் என்கின்ற அவசியங்கள் இல்லை. சாப்பாடு சாப்பிடும் ஒவ்வொருவரும் இந்த பண்டிகையை கொண்டாடப்படுவதுதான் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துவதாக அமையும். வருகின்ற பொங்கல் அன்று பொங்கல் வைக்க நல்ல நேரங்கள் என்ன, பொங்கலை எப்படி பாரம்பரியமான முறையில் எளிமையாக வந்து கொண்டாடுவது, இதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். முந்தைய காலத்தில் சித்திரைக்கு பதிலாக தை திருநாள் தான் தமிழர்களுக்கு புத்தாண்டாக இருந்தது என்கின்ற கூற்றும் உண்டு. மேலும் விவசாயத்தில் ஆடி மாதத்தில் விதைத்த பயிர்கள் எல்லாமே தை மாதத்தில் அறுவடைக்கு தயாராக இருக்கும். இதற்கு நன்றி செலுத்தும் விதமாக சூரிய பகவானுக்கும் மற்ற கால்நடை உயிரினர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்வதுதான் இந்த பொங்கல் பண்டிகை. இயற்கை கடவுளாக விளங்கக்கூடிய சூரிய பகவானை பொங்கல் அன்று வணங்குபவர்களுக்கு வாழ்வில் சகலமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பொங்கல் திருநாளிற்கு முந்தைய போகி திருநாள் அன்றே வீடு முழுவதும் இருக்கக்கூடிய குப்பைகளை எரித்து சாம்பலாக்கி வீட்டை சுண்ணாம்பு அடித்து சுத்தம் செய்து வைத்து விடுவார்கள். பூஜை அறை மற்றும் சமையல் அறை முழுவதும் புத்தம் புதிதாக மாற்றி அமைத்து பொங்கலை வரவேற்க காத்து கொண்டிருப்பார்கள். அதேபோல் அன்று அதிகாலையில எழுந்து நீராடி புத்தாடைகளை உடுத்தி சூரிய பகவானுக்கு வழிபாடுகளை வந்து செய்வார்கள். அதேபோல் சூரிய பகவானை வழிபடும் பொழுது சூரியனுக்கு நேரே சூரிய ஒளிப்படும் இடத்துல பூஜைகளுக்கு ஏற்பாடுகளை செய்வது முறையாகும். இப்படி செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே பூஜை அறையில வந்து செய்யலாம். முடிந்தவரை சூரிய ஒளியில பூஜை செய்வது உத்தமம். பொங்கல் வைக்க நல்ல நேரங்கள் பார்க்கும் பொழுது பொதுவாக பிரம்ம முகூர்த்த நேரங்கள் என்பது விசேஷமான காலங்களாகும். பிரம்ம முகூர்த்தத்தில் பொங்கல் வைப்பதும் விசேஷமாக வந்து சொல்லப்படுது. பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகர லக்னத்தில் நான்கு மணியில இருந்து சூரியன் உதயமாகிறது. இந்த வேளையில் சூரியனை நோக்கி தீப ஆராதனைகளை காண்பிப்பது பாரம்பரிய முறையாகும். சீக்கிரம் பூஜை செய்ய முடியாதவர்கள் ஏழு மணி முதல் எட்டு மணி வரை பூஜை செய்யலாம். அப்படியும் தவற விடுபவர்கள் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணிக்குள்ளார பூஜைகளை வந்து நீங்கள் நிறைவு செய்துவிட வேண்டும். உச்சிக்கால வேளையில பொதுவாக பூஜைகள் செய்யப்பட மாட்டாது. ஆனால் இது சூரியனை வணங்கி செய்யப்படக்கூடிய வழிபாடாக இருப்பதனால இந்த வேளையில் வந்து நீங்கள் பூஜை செய்வது மிகவும் விசேஷமானது. பொங்கல் வைக்க வேண்டிய இடத்துல முதல் நாளே சாணம் கொண்டு மொழுகி மஞ்சள் தண்ணீர் தெளித்து தயார் செய்து வைத்து விட வேண்டும். காலையில் எழுந்து பச்சரிசி மாவில் வண்ணக்கோலங்கள் போட்டுக்கொள்ள வேண்டும். மூன்று கரும்புகளை வந்து இணைத்து கட்டி தளம் அமைத்து கொள்வார்கள். வெளியில இடம் இல்லாதவர்கள் பால்கனியில் கலர் கோலங்களை போட்டு வைத்து கொள்ளலாம். பூஜைக்கு முதல்ல முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானை பிள்ளையார் பிடித்து வைப்பது கட்டாயம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வெற்றிலையில் வந்து ஆவகனம் செய்ய வேண்டும். அவருக்கு அருகம்புல் வைத்து பூரண கும்ப கலசங்களை வைக்க வேண்டும். நிறைய பேத்துக்கு கலசம் வைக்கும் முறைகள் வந்து தெரியாமல் இருக்கும். கலசம் வைக்கும் முறையும் நான் சொல்கிறேன், அதன்படி நீங்கள் செய்துக்கோங்க. முழு வாழை இலையில அரிசியை பரப்பி கொள்ள வேண்டும். அதன் மேல் குங்குமம் வைத்து குடும்பத்திற்குள் பச்சரிசியை இரு கைகளால் குடும்ப தலைவி போட வேண்டும். பின்னர் அதனுள் உங்களிடம் இருக்கக்கூடிய ஸ்வர்ண நகைகளை வந்து போடலாம். அதனுடன் சிறிதளவு பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் போடலாம். அதன் மேல் மாவிலை வைத்து மஞ்சள் பூசிய தேங்காய் ஒன்றை வந்து கலசமாக வைக்க வேண்டும். கலசம் மற்றும் தேங்காய்க்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளணும். பின்னர் பொங்கல் செய்ய தேவையான ஏற்பாடுகளை செய்துக்கோங்க. புது பானையில் பொங்கல் வைத்து பொங்கல் பொங்கி வழியும் பொழுது சூரிய பகவானை நோக்கி பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று கூறிக்கொண்டே குலவையிட்டு வழிபட வேண்டும். பொங்கல் தயாரானது வாழை இலையில் நிவேதனமாக வைத்து பூஜைகளை நீங்கள் தொடங்கலாம். சிலர் வெண்பொங்கல் மற்றும் நாட்டு காய்கறிகளை சேர்த்து வைத்து கூட்டு வைப்பார்கள். பொங்கல் அன்று நாட்டு காய்கறிகளை கொண்டு சமையல் செய்வது மிகவும் விசேஷங்களாகும். பூமிக்கு அடியில் விளையக்கூடிய காய்கறிகள், கொடிக்காய்கள், நாட்டுக்காய்கள் பயன்படுத்தி சமையல் செய்யுங்கள். அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பூஜைக்குரிய நல்ல நேரத்திற்குள் எல்லா ஏற்பாடுகளையுமே வந்து செய்துவிட்டு மஞ்சள் பிள்ளையாருக்கு முதலில் ஆரத்தி காண்பித்து விட்டு பின்னர் சூரியனுக்கு காண்பிக்க வேண்டும். அதன் பின்னர் தான் பூஜை அறைக்கு சென்று பொங்கலை வைத்து மற்ற தெய்வங்களுக்கு ஆரத்தி காண்பிக்க வேண்டும்.
பின்னர் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே தீப ஆராதனையை தொட்டு வணங்கி பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். பொங்கல் பிரசாதத்தை உற்றார் உறவினர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலாம். மேலும் உங்களால் முடிந்த அளவிற்கு அன்றைய தினத்தில் சூரியன் மறைவதற்குள் ஏழை எளியவர்களுக்கு பணமாகவோ அல்லது பொருளாகவோ வஸ்திரமாகவோ தானம் செய்யுங்கள். முடிந்தால் அன்னதானமாவது செய்யுங்கள். மேலும் தானம் செய்ய வேண்டிய பொருட்களில் கோதுமை, கொள்ளு, பச்சரிசி போன்றவையும் சேர்த்து கொள்ளுங்கள். இந்த பொருட்களை நீங்கள் தானம் செய்கிறதுனால சூரிய பகவானுடைய அருள் பரிபூரணமாகவே உங்களுக்கு கிடைக்கும். தை திருநாளன்று நீங்கள் வைக்கக்கூடிய சர்க்கரை பொங்கல் போல இனிப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமைய சூரியனுக்கு இந்த விஷயங்களை செய்ய மறக்காமல் செய்து விடுங்கள். சர்க்கரை பொங்கல் படைக்கும் பொழுது அதில் வெல்லம் சேர்ப்பது சூரியனுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரமாகவே வந்து இருக்கிறது. இந்த வெல்லம் கரைந்த தண்ணீரை சூரியனுக்கு நெய்வேத்தியமாக வந்து படைக்கலாம். நீங்கள் காலையில் எழுந்ததுமே குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக சூரியனை தான் வந்து முதலில் அன்றைய தினம் வழிபடணும். சூரிய பகவான் கோயிலுக்கு சென்று சூரியனுடைய சன்னதியில ஐந்து விதமான சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை சாற்ற வேண்டும். மேலும் அன்றைய தினத்தில் நம்ம வந்து ஒரு சில பொருட்களை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவினுடைய தொடக்கத்தில் சொல்லியிருந்தோம். அந்த பொருட்கள் என்னென்னன்றதை இப்போ நான் சொல்லிடுறேன். நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் இந்த பொருட்களை வாங்கி வச்சிடுங்க. உங்களுக்கு வறுமை என்ற ஒரு சொல்லுக்கு இடங்களே இருக்காது. இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு செல்வ செழிப்புடனே நீங்கள் வாழ்வதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த பொருட்கள் அனைத்துமே. இந்த ஃபஸ்ட்டு வந்து பார்க்கக்கூடியது கல்லுப்பு. இந்த கல்லுப்பானது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள். ஸோ அதனால் மாதத்தினுடைய தொடக்கத்துலேயும் சரி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாட்களில் நம்ம எப்பொழுதுமே வந்து இந்த கல்லுப்பானதை நம்ம வாங்கி வைப்போம். அப்படி இருக்கையில் இந்த மாதத்தினுடைய முதல் நாளும் வந்து அன்றைய தினத்திலே தொடங்குது. பொங்கல் வழிபாடுகளையும் அன்றைய தினத்தில் செய்கிறதுனால ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அதனால் கல்லுப்பை வாங்கி நம்மளுடைய பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமி நினைத்து வழிபாடுகளை செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வீட்டில் வறுமைகளே இருக்காது. அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம். இந்த வெல்லம் எவ்வளவு இனிக்கிறதோ அதே போல் அன்றைய தினத்தில் நீங்கள் வெல்லம் வாங்கி பொங்கலுக்கு வந்து பயன்படுத்தினீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அந்த இனிப்பு எவ்வளோக்கு இருக்கிறதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையும் இனிப்பாகவே இருக்குன்னே சொல்லலாங்க. ஸோ அதனால் அன்றைய தினத்தில் வெல்லத்தை வாங்கி வச்சுக்கோங்க. முதல் நாளே நீங்கள் வெல்லத்தை வாங்கியிருந்தாலும் கூட அன்றைய தினத்தில் சிறிதளவாவது நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பச்சரிசி. இந்த பச்சரிசி நீங்கள் வாங்குறதுனால எப்பொழுதுமே நம்மளுடைய வீட்டில் செல்வ தானியங்களுக்கு வந்து குறைவுகளே இருக்காது. பச்சரிசி மட்டும்தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. தானியத்திற்கு முதலிடம் பெறுவது வந்து இந்த பச்சரிசி. அதனால் பச்சரிசி வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பானது. மற்ற தானியங்களும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக மங்களகரமாக கருதப்படக்கூடிய இந்த மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடுகளை செய்யலாம்.
அடுத்ததாக பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் பூஜைகள்லாம் செய்துட்டு அதில் சிறிதளவு எடுத்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல அந்த பச்சை கற்பூரத்தை வைங்க. எல்லா விதமும் கலந்து இருக்கக்கூடிய நவதானியங்களை கூட நீங்கள் வாங்கி வைத்து படைக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.